ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நேற்று எங்கள் ஊரில் நல்ல மழை வியூவர்ஸ், சரியான மழை. இங்கே பாருங்கள், இந்த இதில் நிறைஞ்சிருக்கு தண்ணி. இங்கேயும் பாருங்கள், எல்லாத்துக்குமே நல்லா தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். சரியான மழைனால தண்ணி இப்போ இன்றைக்கி வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற வேலை கிடையாது. செடியெல்லாம் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். மழை தண்ணி பட்டோடனே அவங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு குஷி ஆயிட்டாங்க. எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த அணிலார் வந்துட்டு போகிறாங்க. நான் ஏதோ எடுக்க சாப்பாடு வச்சுருப்பேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கிட்டு வந்து நிற்காங்க. அதில் வச்சுருக்கேன் சாப்பாடு, அந்த எடுத்துகிட்டு ஓடி போயிடுச்சு. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஹார்வெஸ்ட் தான் பண்ண போகிறோம் விவர்ஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா கீரைகள் கொஞ்சம் அறுவடை பண்ண போகிறோம். இங்கே பாருங்க விவர்ஸ், பூக்கள்லாம் நல்லா நேற்று எடுத்து நல்லா நீட்டாக கெட்டி விட்டேன். அதனால் கொஞ்சம் உயரமாக உயரமாக இருக்காங்க. எல்லா செடியுமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மண்ணுமே நல்லா மக்க ஆரம்பிச்சிது. மழை தண்ணி பட்டதில் பட்டோன்னு சீக்கிரமாக என்ன செய்யும், நல்லா மக்கி மக்கி போயிடும். இங்கே பாருங்கள், இதுலேயும் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். எல்லாமே செடிகளுக்கு அப்பப்போ இந்த கொஞ்சம் இலையெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன், இந்த ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் மணத்தக்காளி கீரை, அரைக்கீரை, அப்புறம் வந்து சிகப்பு தண்டு கீரை, அதுகளையும் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வெயிட்டு தாங்க முடியாமல் அப்படியே சாஞ்சிருச்சு பாருங்கள். இது இது நெய் தக்காளி நேற்று நடவு பண்ணோம்ல விவர்ஸ். இங்கே பாருங்கள், நட்டமாயிடுச்சு பாருங்கள். பீக்கங்காய் கொடி நான் சொன்னேன்ல, இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக நிற்காதுன்னு பாருங்கள். பட்டர் பீன்ஸும் நான் 2 நாளில் வந்துடும் விவர்ஸ். நேற்று 3 நம்மள, ஏன்னா மழை தூரி இருக்கு பார்த்தீங்களா, மழை தண்ணி போயிருக்கனால நான் 2 நாளையில் என்ன செஞ்சிடும், முளை விட்டு வந்துடுவாங்க. எல்லா செடியுமே நல்லா சூப்பராக இருக்காங்க பசுமையாக. அதனால் மழை தண்ணியை கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்க. சேவ் பண்ணி வச்சு இது பண்ணுங்க. செடிகளுக்கு அப்பப்போ கொடுங்க. இந்த மிளகாயும் எடுத்துக்கணும் விவர்ஸ். இந்த மிளகாய் இவ்வளோ தான் வரும். இது வந்து குட்டி மிளகாய் தான். இங்கே பாருங்கள், தொட்டோன்னே வந்துருச்சு பார்த்தீங்களா. இது ஒரு வகையான மிளகாய். இந்த பாருங்க, இங்கேயும் கிடக்கு பாருங்க. இது குட்டி குட்டியாக தான் வரும்.
இந்த 4 மிளகாய் எடுத்துருக்கு வியூவர்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த இதை இங்கே கொண்டாந்து இங்கே வச்சுட்டேன் வியூவர்ஸ். வெயில் படட்டும் அப்படின்ட்டு இங்கே கொண்டாந்து வச்சுருக்கேன்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி மூணு விதமான கீரை எடுத்துருக்குறோம். பொன்னாங்கண்ணி கீரை, அது கூட இந்த சிகப்பு தண்டு கீரை, அப்புறம் அரைக்கீரை, அது போக இன்னொன்று வந்து மணத்தக்காளி கீரை. 3 கீரை இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டிலையே எல்லாத்தையுமே வளர்த்து எடுத்துருக்கோம். எவ்வளோ சிறப்பான அறுவடைன்னு பாருங்கள். நல்லா இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எங்கள் ஊரில் நேற்று நல்ல மழை. உங்கள் ஊரில் மழையா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த கீரை கொப்பை ரெண்டு ரெண்டு வளைச்சி விட்டு நல்லா தழுத்துருக்கு வியூவர்ஸ். நாளைக்கு வந்து முருங்கைக்கீரை பொரிக்கணும். எவ்வளோ சூப்பராக தழுத்துருக்கு பாருங்கள். இது வந்து ட்ரூ இண்டிகோ பிளான்ட். விதை போட்டு 3 செடி தனியாக நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். இந்த காமிக்க பாருங்கள். இந்த 2 இருக்கா, அந்த ஒன்று இருக்குது பாருங்கள். நீலி அவுரி இவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி ஒரு 4 மிளகாயும் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கு. இன்னும் ஒரு ரோஸ் இருக்குது, கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதையும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். Thank you.